السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله. أما بعد. அன்பில் இஸ்லாமிய சகோதரர்களே, புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதை தொடர்ந்து அன்பிற்குரிய சகோதரர்களே, காலங்கள் மாறி வருவதை நாம் உணரக்கூடியவர்களாக இருக்கின்றோம். சூடு என்றும் குளிர் என்றும் மழை என்றும் கோடை என்றும் நீண்ட காலம் குறுகிய காலம் என்றும் இப்படி பல்வேறு நிலைமையில் காலங்கள் மாறி வருவதை நாம் பார்த்து வருகிறோம். சகோதரர்களே, அல்லாஹ் அவனுடைய அருள்வேதத்தில் யுகல்லிபுல்லாஹுல் லைல வன்னஹார், இரவையும் பகலையும் அல்லாஹ்வே மாற்றுகின்றான். இன்ன ஃபீ ذلك லஇப்ரதன் லிஉலில் அப்சார், புத்தியுள்ளவர்களுக்கு இதில் படிப்பினை இருக்கிறது என்று சொல்கின்றார். சகோதரர்களே, இதோ கோடை காலம் எம்மை நெருங்கி எம்மை முன்னோக்கி வந்திருக்கின்றது. அதனுடைய உஷ்ணமும் சூடும் எம்மை தாக்கி கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய அல்லாஹ்வுடைய பல்வேறு அருள் பாக்கியங்கள் எமக்கு முன்னால் இருக்கின்றது. وَفِي كُلِّ شَيْءٍ لَهُ آيَةٌ تَدُلُّ عَلَى أَنَّهُ وَاحِدٌ. எல்லா பொருட்களிலும் அவன் ஒருவனே எனும் சான்று பிரபஞ்சத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. சகோதரர்களே, இந்த சூட்டு காலத்திலும் அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு பல்வேறு நன்மைகளை வைத்திருக்கிறார். அல்லாஹ்வினுடைய சக்தி இந்த உலகத்தில் காண்பிக்கப்படுகின்றது. இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், உஷ்ண காலங்களில் காற்றின் சூடு அதிகரித்து விடுகின்றது. இதன் மூலமாக பழங்கள் பழுத்து விடக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். மனித உடலில் இருக்கக்கூடிய எத்தனையோ மனித உபாதைகள் கலண்டு செல்வதை பார்க்கிறோம். சகோதரர்களே, இந்த சூட்டு காலத்தில் அல்லாஹ் எமக்கு நினைவுபடுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்திதான், இந்த சூட்டிலிருந்து உங்களை காத்துக்கொள்ளக்கூடிய நிழல்களை அல்லாஹ் உங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கின்றான், ஆடைகளை உருவாக்கி தந்திருக்கின்றான், குளிர் சாதனங்களை அல்லாஹ் உங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், வல்லாஹு ஜஅல லகும் ஹலக ஸிலாலா, அல்லாஹ் படைத்தவற்றில் நிழல்களை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான். வஜஅல லக்கும் மினல் ஜிபாலி அக்னானா, மலைகளில் வாழக்கூடிய இடங்களை அல்லாஹ் உங்களுக்கு குகைகளை ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். வஜஅல லக்கும் சராபீல தகீகுமுல் ஹர், சூட்டை காக்கும் ஆடைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். சகோதரர்களே, இந்த சூட்டை காக்கக்கூடிய சூட்டிலிருந்து எம்மை காக்கக்கூடிய ஆடைகள் நாம் இன்று காணக்கூடிய கொட்டனினால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆடைகளை உதாரணமாக சொல்லலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த சூடு என்பது, இந்த உஷ்ணம் என்பது மனிதனுக்கு சிரமமும் சோதனையுமாகும். சிரமத்தை, சோதனையை எவ்வாறு நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால், நாம் பொறுமையை கடைபிடிப்பதின் மூலமாக, இதன் மூலமாக ஏற்படக்கூடிய சிரமங்களை சகித்து அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்ப்பவர்களாக இதனை நாம் சமாளிக்க வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெயிலில் நின்று கொண்டிருந்த ஒரு மனிதனை பார்க்கிறார்கள். அந்த மனிதர் ஏன் அவ்வாறு அங்கு நிற்கிறார் என்று அருமை தோழர்களிடம் கேட்டபோது சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நின்றிருக்க வேண்டும், உட்காராமல் நின்றிருக்க வேண்டும் என்று அவர் நேர்ச்சை செய்திருக்கிறார். நிழல் பெறாமல் சூட்டில் இருக்க வேண்டும் என்று அவர் நேர்ச்சை செய்திருக்கிறார். பேசாமல் இருக்க வேண்டும், நோன்பு பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் நேர்ச்சை செய்திருக்கிறார் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் சொல்லுங்கள், அவர் மௌனம் சாதிக்க வேண்டாம், பேசட்டும், அவர் நிழலில் இருக்கட்டும், அவர் நிற்க வேண்டாம், உட்கார்ந்து இருக்கட்டும், அவர் பிடித்திருக்கும் நோன்பை அவர் முழுமைப்படுத்தட்டும் என்று அவருக்கு சொல்லுங்கள் என்று பதில் சொன்னார்கள். கஸ்வத் தபூக் போரின் போது சஹாபாக்கள் மிக கடுமையான சூட்டில்தான் போருக்காக சென்றார்கள். அப்போது அங்கிருந்த நயவஞ்சகர்கள், சூடு கடுமையாக இருக்கின்றது, எனவே நீங்கள் போருக்கு செல்ல வேண்டாம் என்று தங்களுடைய சகாக்களுக்கு மறைவாக உபதேசம் செய்தார்கள். வகாலு லா தன்ஃபிரு ஃபில் ஹர், சூட்டில் நீங்கள் செல்ல வேண்டாம் என்று முனாஃபிக்கீன்கள் சொல்பவர்களாக இருந்தார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் பதில் எப்படி அமைந்தது என்று பாருங்கள். குல், நபியே அவர்களுக்கு சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, நரகத்தின் சூடு இதைவிட கடுமையானது என்று சொல்லுங்கள். சகோதரர்களே, இந்த சூட்டு காலத்தில் நாம் பள்ளிக்கு தொழுகைக்காக செல்கின்ற போது சூரியனுடைய வெப்பம் எம்மை தாக்கக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த வெப்பம் என்பது நாளை மறுமையினுடைய அந்த கடுமையான சூட்டை எமக்கு ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. மூமின்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, யஹாஃபூன யௌமன் தகல்லபு ஃபீஹில் அப்சார், பார்வைகள் புரண்டுவிடும் அந்த நாளை அவர்கள் பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். சகோதரர்களே, நரகம் முகத்தை கரித்துவிடும் என்று அல் குர்ஆன் சொல்கின்றது. எனவே அத்தகைய தண்டனையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்று அவர்கள் படிப்பினை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, மிக கடுமையான சூட்டு நேரத்தில் அல்லாஹ்வுக்காக நோன்பிருப்பது என்பது மனிதனுக்கு அதிக நன்மையை தரக்கூடிய ஒரு காரியமாகும். எனவே அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு கூற்றை இமாம் அவர்கள் நினைவு கூறினார்கள். சூமு யௌமன் ஷதீதன் ஷதீதன் ஹர்ருஹு, மிக கடுமையான சூட்டு நாளில் நீங்கள் நோன்பிருங்கள். எதற்காக? மறுமையினுடைய சூட்டிலிருந்து உங்களை காத்துக் கொள்வதற்காக என்று சொன்னார்கள். சகோதரர்களே, நாம் இரவில் இருள் நேரத்தில் 2 ரக்காத்துக்களை தொழுவது என்பது கபருடைய இருளிலிருந்து எம்மை காக்கக்கூடியதாக இருக்கும். முற்காலத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய மனிதர் மரணித்த போது அவரிடத்தில் கேட்கப்பட்டது, அழுது கொண்டிருந்தார். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கப்பட்ட போது, மரணத்தில் பயந்து நான் அளவில்லை, நான் இந்த உலகத்தில் ஆசை கொண்டதற்காக அளவில்லை, மாறாக சூட்டு நேரத்தில் நான் நோன்பிருப்பேன், அதே போன்று இரவு நேரத்தில் தொழுபவனாக இருந்தேன், இந்த வாக்கியங்கள் எனக்கு இல்லாமல் போகிறது என்பதுதான் எனக்கு கவலையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த சூட்டு காலத்தில் உஷ்ண நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வணக்கம் தான் மனிதர்களுக்கு நீர் புகட்டுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மத்தை பற்றி பேசும் போது தர்மத்தில் மிகச்சிறந்தது நீர் புகட்டுவது என்று சொன்னார்கள். எனவே நாம் மக்களுக்கு எம்மால் முடிந்த வரைக்கும் நீர் புகட்டுவோம் என்று சொன்னால் இக்காலத்தில் நாம் அடையும் மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கும். யாருடைய பாவங்கள் அதிகரித்து விட்டதோ மக்களுக்கு நீர் புகட்டி தர்மம் செய்து அப்பாவங்களை அழித்துக் கொள்ள விட்டும் என்று முன்னோர்களுடைய வார்த்தை இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு நாய்க்கு நீரூட்டியதன் காரணமாக ஒரு பெண்மணியை அல்லாஹ் நரகத்திலிருந்து காத்ததாக ஹதீஸில் செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அப்படியானால் ஒரு மனிதன், அதுவும் ஒரு முஸ்லிமான மனிதன், அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடிய ஒரு மனிதனுக்கு நாம் நீர் புகட்டினால் அது எத்தனை பெரிய நன்மைக்குரியதாக இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சகோதரர்களே, இந்த கடுமையான உஷ்ண நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகம் அல்லாஹ்விடம் முறைப்பட்டது. நரகம் அல்லாஹ்விடம் முறைப்பட்டது. எப்படி? யா அல்லாஹ், என்னில் சில பகுதி சில பகுதியை சாப்பிட்டு விடுகின்றது என்று நரகம் முறைப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் அந்த நரகத்துக்கு மூச்சு விடுவதற்கு அனுமதி வழங்கினான். 2 மூச்சுக்கள் அது விடுகின்றது. அதில் ஒன்று சூடான காலத்தில் அதுதான் நீங்கள் அடையக்கூடிய மிக கடும் சூடாகும். இரண்டாவது குளிர்காலத்தில் அதுதான் நீங்கள் அடையக்கூடிய மிக கடும் குளிராகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, மனிதனுடைய தர்மம் என்பது மறுமையினுடைய சூட்டிலிருந்து அவனை காக்கும் மாபெரும் கேடயமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதனும் தான் செய்த தர்மத்திற்கு கீழ், அந்த தர்மத்துடைய நிழலுக்கு கீழ்தான் நாளை மறுமையில் அவன் இருப்பான். எனவே முடிந்த வரைக்கும் உங்களால் தர்மங்களை செய்து நரகத்தின் சூட்டிலிருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள். அது நீங்கள் வழங்கக்கூடிய ஒரு துண்டு பேரீச்ச பழமாக இருந்தாலும் சரி என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவை ஆர்வப்படுத்தியவர்களாக இருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சூட்டு நேரத்தில் நாம் நினைவுபடுத்த வேண்டிய, நினைவு கூற வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான அம்சம்தான், நாளை மறுமையில் சூரியன் மனிதனுக்கு ஒரு மைல் தூரத்தில் நிறுத்தப்படும் என்று ஹதீஸில் செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சூரியன் இத்தனை தூரத்தில் இருக்கும் போதே அதனுடைய சூட்டை எம்மால் தாங்க முடியாமல் இருக்கிறது என்றால் சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். ஒரு மைல் தூரத்தில் சூரியன் எமது தலைக்கு மேல் நிறுத்தப்படுமானால் எமது நிலைமைகள் எப்படி இருக்கும்? இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கினார்கள். மனிதர்கள் வியர்வை எனும் ஆற்றில் மூழ்கிக் கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு மனிதனும் அவனவனுடைய பாவத்திற்கு ஏற்ப வியர்வையில் மூழ்கி இருப்பான். சூரியன் ஒரு மைல் தூரத்தில் வைக்கப்படும் அந்த நாளில் இமாம் இப்னு அப்துல் பர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், எந்த மனிதன் இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய நிழலை அடைந்து கொள்வாரோ, எந்த மனிதன் இந்த நேரத்தில் சூரியன் ஒரு மைல் தூரத்தில் நிறுத்தப்படும் அந்த நேரத்தில் எந்த மனிதன் அல்லாஹ்வுடைய நிழலை அடைந்து கொள்வாரோ, நிச்சயமாக அவர்தான் பாக்கியம் பெற்றவராக இருப்பார். அன்பிற்குரிய சகோதரர்களே, எப்படி எமது உடலில் இந்த வெப்பத்தின் அகோரத்தை போக்குவதற்கு நாம் தண்ணீரை பயன்படுத்துகின்றோமோ, நாம் குளிக்கின்றோமோ, நாம் எமது உடலை கழுவிடுகின்றோமோ, இதே போன்று சகோதரர்களே, எமது உள்ளத்தில் இருக்கும் பாவக்கரைகளை போக்குவதற்கு தௌபா என்ற நீரின் மூலமாக நாம் எமது பாவங்களை போக்குபவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌபா செய்பவர்களை விரும்புகின்றான், பரிசுத்தம் அடைய ஆசைப்படுபவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று புனித அல் குர்ஆன் கூறுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆக்களில் ஒன்றுதான், அல்லாஹும்ம தஹ்ஹிர்னி பிஸ்ஸல்ஜி வல் பரதி வல் மாஇல் பாரித். குளிரான நீரின் மூலமாக, ஐஸின் மூலமாக, இப்படியெல்லாம் தன்னை பரிசுத்தப்படுத்தும் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்ற தகவலை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுதுபாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுதுபாவிலும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறிய பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, குளிரான நீரை நாம் அருந்துகின்ற நேரத்தில், குளிரான நீரை நாம் அருந்துகின்ற நேரத்தில் சகோதரர்களே, நாம் நரகவாதிகளுடைய நிலவரத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் நரகவாதிகள் நரகத்தில் இருக்கும் அந்த தாகத்தை அவர்களினால் தாங்க முடியாது. சுவர்க்கவாசிகளை பார்த்து சொல்வார்களாம், அஃபீது அலைனா மினல் மா அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ், எங்களுக்கு தண்ணீர் கொடுங்கள் அல்லது அல்லாஹ் கொடுத்த ஏதாவது ஒன்றை எங்களுக்கு வழங்குங்கள் என்று அவர்கள் சொல்லுவார்கள். சகோதரர்களே, சுவர்க்கவாசிகளுடைய பதில் எப்படி அமைந்திருக்கும்? இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், அல்லாஹ் அவ்விரண்டையும் காவிர்கள் மீது ஹராமாக்கி விட்டான் என்று அவர்கள் சுவர்க்கவாசிகள் பதில் சொல்வார்கள். எனவே சகோதரர்களே, சூட்டான இந்த நேரத்தில், உஷ்ணமான இந்த காலத்தில், கடும் சூடாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுவன வாக்கியங்களை நினைத்து பாருங்கள். சகோதரர்களே, சுவனவாசிகளை அல்லாஹ் வர்ணிக்கும் போது முத்தகிஈன ஃபீஹா அலல் அராயிக், அந்த சுவனத்தில் அவர்கள் கட்டில்களில் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். லா யரவுன ஃபீஹா ஷம்சன் வலா ஸம்ஹரீரா, அங்கு சூட்டையோ குளிரையோ அவர்கள் காண மாட்டார்கள். இமாம் இப்னு கதீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் போது, அவர்களுக்கு நோவினை தரும் சூடோ அவர்களை தொந்தரவு செய்யும் குளிரோ அங்கு இருக்க மாட்டாது. மாறாக நடுநிலையான ஒரு நிலைமை அவர்களுக்கு இருக்கும். எப்போதும் அவர்கள் அதே நிலையில் இருந்து கொண்டிருப்பார்கள். லா யப்கௌன அன்ஹா ஹிவலா, அதை விட்டு மாற்றமடைவதை ஒருபோதும் அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். எனவே சகோதரர்களே, இந்த செய்தியை கூறி இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாம் ஹுத்பாவினுடைய இறுதியில் மூமின்கள் முஸ்லிம்களுக்காக பிரார்த்தனை செய்யப்பட்டு ஹுத்பா நிறைவு பெற்றது. வஆசிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.